Sastharam Pranamamyaham.
சுவாமி சரணம், சுவாமியே CharanamAyyappa. காத்திரஸ்ரீ பகவானே CharanamAyyappa. சம்ஸ்தாவராத ரட்சகனே CharanamAyyappa. சர்வரோக நிவாரண தன்வந்திரி மூர்த்தியே CharanamAyyappa. சுவாமி சரணம். Sastharam Pranamamyaham. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சுவாதிஷ்டான கஷேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அச்சன் கோவில். இந்த அச்சன்கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம செங்கோட்டையிலேருந்து கேரளா போகும்பொழுது இடது பக்கம் திரும்பி மலை மேலே ஏறினோம் அப்படின்னா, அதாவது கொல்லம் ரோடில் போனோம் அப்படின்னா அச்சன்கோவில் இருக்குது. இந்த அச்சன்கோவில் அப்படிங்கிறது தனியாக நம்ம உள்ளே போகணும். தனியாக லெஃப்ட்டில் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே உள்ள ஒரு 20-22 கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா இந்த அச்சன்கோவில் ஸ்தலம் வரும். அந்த போகிற வழியே வந்து பார்த்தா ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக ரம்யமான ஒரு வழியாக இருக்கும் இந்த அச்சன்கோவில் போகிற வழி. அதையும் தாண்டி அந்த கோவில் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கோவில். ஆனால் காட்டுக்குள்ளே நாலம்பலக்கட்டு அப்படிங்கிறது கேரளாவில் வந்து இப்போ நம்ம ஊரில் எப்படி கோயில் பிரகாரத்தோடு வச்சுருக்கோமோ அந்த மாதிரி பிரகாரத்தோட காட்டுக்குள்ளே கோவில் இருக்கும். பொதுவாக காட்டுக்குள்ளே இருக்கிற கோயில்லாம் எப்படி இருக்கும், ஒரு சின்ன விக்கிரகம் மட்டும் இருக்கும், ஒரு சின்ன மேடை பீடம் இருக்கும். ஆனால் அடர்ந்த வனாந்திரத்துக்குள்ளே காட்டுக்குள்ளே நாலம்பலக்கட்டோடு இருக்கக்கூடிய கோவில். நாலம்பலக்கட்டு, கொடிமரம், 18 படிகளோடு சேர்ந்து ராஜகோபுரத்தோட தேரோட்டம் நடக்கக்கூடிய ஒரே கோவில் கேரளாவில். அது எந்த கோயில்லையும் தேரோட்டம் கிடையாது. அச்சன்கோவில் தேரோட்டம் நடக்கக்கூடிய கோவில். காட்டுக்குள்ள தேரோட்டம் நடக்கக்கூடிய தேர் மாட வீதிகள் இருக்கக்கூடிய ஒரே கோவில் அச்சன்கோவில் கேரளாவில். அப்பேற்பட்ட ஏன் இந்த கோயில் இப்படி இருக்குது, இவ்வளோ விசேஷம் அப்படின்னா, அப்போ அங்கே இருக்கக்கூடிய மூர்த்தி வந்து அப்படி இருக்கிற ஒரு அபரிவிதமான விசேஷங்கள் இருக்கக்கூடிய மூர்த்தி. அச்சன்கோவில் சாஸ்தாவுக்கு மணிகண்ட முத்தையன் அப்படின்னு பேர். பந்தளராஜாவிற்கு குலதெய்வமாக இருக்கக்கூடிய மூர்த்தி. மீனாட்சியும் இந்த மணிகண்ட முத்தையனுமே பந்தளராஜாவை காத்து ரட்சணம் பண்ணக்கூடிய குலதெய்வமாக இருக்கா. அப்படி இருக்கிறதுனால தான் பந்தளராஜா சபரிமலைக்கு சுவாமிக்கு பண்ண திருவாபரணத்தில் இன்றைக்கும் பூரணை புஷ்கலையோட பிரதிமை உண்டு. நீங்கள் சபரிமலையில் மகரஜோதி அன்றைக்கி திருவாபரணம் சாத்தும் போது பார்த்தா தெரியும். மகரஜோதியிலேருந்து அடுத்து 4 நாளைக்கு சாயந்தரம் திருவாபரணம் சாத்துவா. அந்த திருவாபரணத்தில் கீழே பூரணாதேவி புஷ்கலாதேவியோட ஸ்வர்ண பிரதிமை இருக்கும், தங்க சிலைகள் இருக்கும். அது எதனால் அப்படின்னா, அந்த பந்தளராஜனோட வம்சாவழி தெய்வமாக இருக்கிறது இந்த அச்சங்கோயிலில் இருக்கக்கூடிய மணிகண்ட முத்தையன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சாஸ்தா. அப்போ அச்சங்கோயிலில் சுவாமி எப்படி இருக்கார் அப்படின்னா, பூரணா புஷ்கலா சமேதரா கிரகஸ்தாசிரம ஸ்வரூபத்தில் இருக்கார். ஒரு கிரகஸ்தாசிரமத்தில் ஒரு அரசன் எப்படி இருப்பானோ அந்த மாதிரி இருக்காராம் அச்சங்கோயிலில். இன்னும் இந்த அச்சங்கோயிலோட ஒரு, அதாவது தன்னகத்தே பல அமானுஷ்யங்களையும் ஆச்சரியங்களையும் பல சக்தி வாய்ந்த விஷயங்களையும் தன்னகத்தே கொண்டது இந்த அச்சன்கோவில். என்ன ஒரு பெரிய விசேஷம் அச்சங்கோயிலுக்கு அப்படின்னா, இந்த அச்சன்கோவில் விக்கிரகம் பரசுராமர் பிரதிஷ்டை பண்ண விக்கிரகம். பரசுராமர் பிரதிஷ்டை பண்ண விக்கிரகம் அப்படின்னா இப்போ சபரிமலையில் இருக்கிறதும் பரசுராமர் பிரதிஷ்டை பண்ண விக்கிரகம் தான். இன்னும் கேரளாவில் பல கோவில்களில் பரசுராமர் பிரதிஷ்டை பண்ண விக்கிரகம் இருக்குது. கேரளாவில் இருக்கிற முக்காவாசி கோயில்கள் பரசுராமர் உருவாக்கின கோயில் தான். 108 சிவாலயங்கள், 108 துர்கா ஆலயங்கள், 108 சாஸ்தா ஆலயங்களை பரசுராமர் உருவாக்கியிருக்கார் கேரளாவில். ஆனால் இதில் பல ஆலயங்களில், மிகப்பல ஆலயங்கள்ல என்ன சொல்லலாம், பரசுராமர் உருவாக்கின விக்கிரகம் அப்படிங்கிறது காலப்போக்கில் க்ஷீணிச்சு போச்சு.
இப்போ நம்ம வழக்கம் என்ன அப்படின்னா, ஒரு கோயிலில் ஒரு விக்கிரகம் இருக்குது அப்படின்னா நம்ம தமிழக வழக்கம் என்ன அப்படின்னா, அந்த விக்கிரகம் வந்து பழமையாச்சு இல்லை பின்னப்பட்டு போச்சு அப்படின்னா அதை சரி செய்து அதை புனரமைச்சு அதை திரும்பி உபயோகப்படுத்தக்கூடிய வழக்கம் உண்டு. ஆனால் கேரள தந்திரசாஸ்திர விதிப்படி அந்த மாதிரி வழக்கம் கிடையாது. ஒரு விக்கிரகம் பின்னமாயிடுது அப்படின்னா அந்த விக்கிரகத்தை எடுத்துட்டு அதோட சாநித்தியத்தை வேற விக்கிரகத்துக்கு மாற்றிடுவா. இப்படி பல ஸ்தலங்களில் பரசுராமர் உருவாக்கின விக்கிரகம் அப்படிங்கிறது போயாச்சு. சபரிமலையில் இப்போ இருக்கிற விக்கிரகமும் பரசுராமர் பிரதிஷ்டை. ஆனால் பரசுராமர் உருவாக்கிய விக்கிரகம் கிடையாது. பரசுராமருக்கு அப்புறம் 3 தடவை அந்த விக்கிரகம் மாற்றப்பட்டு விட்டது சபரிமலையில். அந்த சாநித்தியம் தான் அப்படியே இருக்குது. ஆனால் இந்த அச்சங்கோயிலில் இருக்கிற விக்கிரகம் பரசுராமர் பிரதிஷ்டை பண்ண அதே விக்கிரகம் தான் இன்னி வரைக்கும் இருக்குது அச்சங்கோயிலில். அது அந்த ஸ்தலத்தோட ஒரு மிகப்பெரிய விசேஷம். அந்த அச்சன்கோவில் பகவானோட விசேஷங்கள் அப்படிங்கிறது எண்ணிலடங்காதது. அவரை பற்றி மணிதாசர் ரொம்ப அருமையான பாடலில் சொல்லியிருக்கார். விதிமனங்கொண்டு பாரதி முளைப்பால் உண்ட வீரன் சுவாமி வருகின்றதைப்பார், வில்லம்பு கத்தி கட்டாரி வல்லையம் ஈட்டி வேல் பரசுவாள் சுரிகையும் அப்படிங்கிறார். பரசுராமரால் கொடுக்கப்பட்ட வாழை சுவாமி கையில் வச்சிருக்கார். பரசுவாள் சுரிகையும் குதிகொண்டு பூதங்கள் எதிர்கொண்டு ஓடிவர கூடலங்காடு சென்று குட்டி தாய் புலிகளை வட்டமிட்டு 8 கொடி கூட்டி நகர் ஒட்டி வந்து நீதியரசன் எதிராகவே சென்று தேவியின் தலைவலி மாற்றி நின்ற மன்னன் அப்படின்னு பந்தள மன்னனை மணிதாசர் குறிக்கிறார். பந்தள மன்னனோட குலதெய்வமா இந்த சுவாமி இருக்கார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு ப்ரூஃப். வந்தெமது துயரகற்றி மைந்தர் வரமும் தந்து வம்சவழி காத்திருப்பார். மணிதாசருக்கு புத்திரவரம் கொடுத்ததுனால வந்தெமது துயரகற்றி மைந்தர் வரமும் தந்து வம்சவழி காத்திருப்பார். ஆதிரூப லாவண்யன் வேதமதி பூர்ண வல்லபன் ஹரிஹர குமாரன் என்றும் ஆதி சதுர் வேதங்களோதும் பரஞ்சோதியே. எல்லா வேதங்களும் போற்றி துதிக்கக்கூடிய பகவான் ஆதி சதுர் வேதங்களோதும் பரஞ்சோதியே எங்கள் அச்சனார் கோவில் அரசே அப்படின்னு ரொம்ப அழகா அச்சன்கோவில் பகவானை பற்றி சொல்றார். இந்த அச்சன்கோவில் பகவான் அப்படிங்கிறவர் சர்வ பூதகணங்களோடையும் எப்பொழுதும் வரக்கூடியவராம். அப்போ இந்த பாடலில் பார்த்தோம்னா நீதி அரசன் மதுராதிபன் தேவியின் தலைவலியை மாற்றியமைத்த மன்னன் அப்படின்னு சொல்லி வர்றது. இப்போ நீதி அரசன் மதுராதிபன் தேவியின் தலைவலியை மாற்றியமைத்த மன்னன்னு சுவாமியை மணிதாசர் போற்றி புகழறார். இப்போ தேவியின் தலைவலியை மாற்றியமைத்த மன்னன் அப்படின்னா அந்த பந்தள வம்சத்தை தான் மணிதாசர் சொல்றார். இந்த மணிகண்ட முத்தையன் மணிகண்டகுமாரன் பந்தள வம்சத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறத சொல்றதுனால பந்தளராஜாவோட குலதெய்வமாக இருக்கக்கூடியவர் இந்த அச்சன்கோவில் அரசன் அப்படிங்கிறது நமக்கு இந்த பாட்டிலேருந்து புலனாருது. அப்படி மணிதாசரால் போற்றி புகழப்பட்ட சகலவிதமான பரிவார கணங்களும் சூழ பகவான் அந்த இடத்துல வில்லு அம்போட பரிவார கணங்கள் சூழ பகவான் உட்கார்ந்திருக்கார். இப்போ இந்த அச்சங்கோயிலில் சுவாமி இருக்கக்கூடிய சொரூபம் அப்படின்னு பார்த்தா பரசுராம பிரதிஷ்டன்னு சொன்னேன் முன்னாடியே, பூரணை புஷ்கலை சமேதரா பகவான் இருக்கார் இந்த அச்சங்கோயிலில். இந்த விக்கிரகம் வந்து ரொம்ப ஒரு மகத்துவமான விக்கிரகம். ஒரு காலை குத்திட்டு ஒரு காலை சம்மணம் குட்டி கையில் வந்து அமிர்த கலசத்தோட பகவான் உட்காந்துருக்கார் அச்சங்கோயிலில். இந்த கோயிலுக்கு என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னா, இந்த கோயில் அப்படிங்கிறது சர்வ சூக்தத்தால் பந்தனம் பண்ண கோவில்.
அது என்னது சர்பசூக்தம் அப்படின்னா, நாகபந்தனம் பண்ணப்பட்ட கோவில் இது. அப்போ அது நாகபந்தனம்னா என்ன அப்படின்னா, இந்த கோயிலில் ரிஷிகளும் முனிவர்களும் சித்தர்களும் சுவாமியை சர்பசூக்தத்தால் வழிபட்டிருக்கா. அந்த சர்பசூக்தத்தால் வழிபட்டதுனால இந்த கோயிலுக்கு இயல்பாகவே நாகபந்தனம் அமைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னா, ஒரு காலத்தில் இந்த அச்சங்கோயிலை சுற்றி ரொம்ப இப்பயும் அப்படி தான் கொடும் வனாந்திரம். இப்போ இந்த கொடும் வனாந்திரம் அப்படிங்கும் பொழுது சுற்றி பாம்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம். எங்கே பார்த்தாலும் பாம்புகள் இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது அந்த கோயிலுக்கு வரவாளுக்கு அந்த பாம்புகளால் எந்த தொல்லையும் வரப்படாது அப்படிங்கிறதுக்காக ரிஷிகளும் முனிவர்களும் சர்பசூக்தத்தால் சுவாமியை பூஜை பண்ணி வணங்கியிருக்கா. அப்படி சர்பசூக்தத்தால் பூஜை பண்ணி வணங்கினதுனால அந்த கோயிலுக்கு இயற்கையாகவே நாகபந்தனம் ஏற்பட்டிருக்கு. இப்போ அந்த நாகபந்தனம் ஏற்பட்டதுனால என்ன ஆகுது அப்படின்னா, இந்த கோயிலில் இன்னி வரைக்கும் இருக்கக்கூடிய விசேஷம், யாருக்கு இந்த கோயிலில் பாம்பு கடித்தாலும் அங்கே இருக்கிறவா யாரும் டாக்டரை தேடி போகவே மாட்டா. அச்சங்கோயிலில் வந்து ஒருத்தருக்கு பாம்பு கடிச்சிருது அப்படின்னா எந்த நேரமாக இருந்தாலும், நடுராத்திரி பாம்பு கடித்தாலும் சரி, மேல்சாந்தி உடனே கோயிலோட நடையை திறப்பார். நடையை திறந்து சுவாமி கையிலேருந்து சந்தனம் துளி எடுத்து கொடுப்பார், தீர்த்தம் கொடுப்பார். 3 நாள் அங்கே தங்கியிருந்தா அப்படின்னா எப்பேற்பட்ட பாம்பு கடி விஷமாக இருந்தாலும் உடம்புலேருந்து இறங்கிடும். இதை இன்றைக்கும் பிரத்யக்ஷமாக அந்த கோயில் போனால் நம்ம பார்க்கலாம். யாருக்கு பாம்பு கடித்தாலும் சரி, அச்சன்கோவில் சாஸ்தாவை வணங்கி எப்பேற்பட்ட பாம்பு கடியாக இருந்தாலும் சரி, கருநாகமே கடிச்சிருந்தாலும் சரி, அச்சன்கோவில் சாஸ்தாவை வணங்கி அந்த சந்தனத்தை வாங்கி சாப்பிட்டு அந்த கிணத்து தீர்த்தத்தை குடிச்சு 3 நாள் அங்கேயே இருந்தால் அந்த விஷம் தன்னால் இறங்கும். ஆச்சரியம் இன்றைக்கும் அச்சங்கோயிலில் நடக்கிறது. காரணம் அந்த சர்பசுக்தத்தால் பண்ண பந்தனம். அது என்ன சர்பசுத்தம் அப்படின்னா, நமோ அஸ்து சர்பேபியோ ஏகேச்ச பிருத்திவி மனோ ஏ அந்தரிக்ஷே ஏதிவிதேபிய சர்வேபியோ நமஹ ஏதோ ரோச்சனே திவோ ஏவா சூர்யஸ்ய ரஸ்மிஷோ ஏஷாமப்சு சதக்ருதந்தேபிய சர்வேபியோ நமஹ யா இஷவா யாது தானானாம் ஏவா வனஸ்பதி கும்ரணோ ஏவா வடேஷு சேரதே தேபிய சர்வேபியோ நமஹ அப்படின்னு சொல்லக்கூடிய யஜுர்வேதத்தில் வரக்கூடிய இந்த சர்பசுக்தத்தால் அந்த கோவிலை பந்தனம் பண்ணி வச்சிருக்கிறதுனால இன்றைக்கும் அங்கே போகிறவா யாருக்கும் பாம்பு கடித்தாலும் அந்த விஷம் டாக்டரோட ட்ரீட்மெண்ட் இல்லாமல் சுவாமியோட அனுகிரகத்தினாலேயே இறங்குறது கண்கண்ட பிரத்யக்ஷமான உண்மை. இன்னும் அச்சங்கோயிலோட விசேஷங்கள் நிறையா இருக்குது. அதை அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.